இப்போ வந்து தலைக்கு தேய்க்கிறோமோ இல்லையோ, மாமியாரும் மருமகளும் கொஞ்சம் டேஸ்ட்டு பார்த்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ ஏன்னா கருவேப்பிலை, ரோஜா இதழ் அனைத்தும் போட்டிருக்கு, சின்ன வெங்காயம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம Mami Hair Oil கொடுத்துட்ருக்கோம். நம்ம 1.5 வருஷமாக வந்து நம்ம ஹேர் ஆயில் கொடுக்குறோம். நீங்கள் எல்லாருமே வாங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நம்ம Mami Hair Oil பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து கொப்பரை எடுத்து நம்ம செக்கில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆட்டி உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். அது வந்து எங்கள் கிராமத்தில் முடி வளரக்கூடிய மூலிகையெல்லாம் தேர்ந்தெடுத்து அதை வச்சு தான் எங்கள் மாமி வந்துட்டு நம்மளுக்கு வரகடுப்பில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த மூலிகை வந்து எல்லா ஊர்லேயுமே கிடைக்கும், நமக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த மூலிகை எல்லாமே உடம்புக்கு நல்லது, நமக்கு முடிக்கு நல்லதுன்னு தெரிஞ்சுமே நம்ம ஒரு சிலர் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் எங்கள் மாமி வந்து நீங்கள்லாம் விருப்பப்பட்டு கேட்டதுனால, அவங்க முடி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி விருப்பப்பட்டு கேட்டதுனால தான் நம்ம தொடர்ந்து இதை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேர் கமெண்ட்ஸில் உங்களுக்கு முடி ஏன் வளரலைன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. எங்கள் ஊர் சைடும் கேட்பாங்க ஒரு சிலர் பஸ்ஸில் இது மாதிரி பார்க்குறப்ப. எனக்கு வந்து நம்ம Mami Hair Oil start பண்ண புதுசில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. முடியோட கலர் மாறுறதா இருக்கட்டும், புது முடி வளர்றதா இருக்கட்டும், நல்ல ஒரு இது இருந்துச்சு. இப்போ நான் வந்து மெடிசன் எடுத்துக்கிறதுனால எனக்கு இப்போ நல்லா முடி கொட்டுது. ஸ்டார்டிங்கில் நான் மெடிசன் எடுத்தப்போ எந்த அளவுக்கு முடி கொட்டுனுச்சோ அதே மாதிரி தான் இப்போ முடி கொட்டிக்கிட்டு இருக்கு. இது வந்துட்டு எங்கள் மாமி அவங்க தொடர்ந்து எங்கள் மாமியை நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க ஒரு 45 வருஷமாக அவங்க பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அவங்க முடி எப்படி இருக்கோ அதை வச்சு தான் மாமி எப்படி அவங்க இவ்வளோ நாள் பயன்படுத்தி அவங்க முடியை கொட்டாமல் முடி கருப்பாக அவங்க வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணி இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம Mami Hair Oil வந்து நான் உங்ககிட்ட மட்டும் கொடுக்கல, எங்கள் சொந்தக்காரவங்களையும் எங்கள் வீட்டுக்கு வர்றப்பெல்லாம் இது என்னன்னு கேட்பாங்க. ஹேர் ஆயிலுங்கிறப்ப ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் 100 ml வாங்கிட்டு போய் எல்லாருமே ஃபஸ்ட்டு பயன்படுத்தி பார்த்துட்டு இப்போ எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட்டு கொடுத்ததுனால திரும்ப இப்போ 1/2 லிட்டர் 1 லிட்டர் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. எங்கள் ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா ஆனந்தி அக்காவாக இருக்கட்டும், கலா அக்கா, அப்புறம் வந்து சிவானி பாப்பா, எங்கள் வீட்டுக்காரவங்க, நாங்கள் எல்லாருமே நம்ம Mami Hair Oil தான் பயன்படுத்துகிறோம். எங்கள் நாத்தனார் பொண்ணு எல்லாருமே நம்ம Mami Hair Oil தான் பயன்படுத்துகிறோம். நல்லா தான் இருக்குது. பாப்பாவுக்குமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு தான் பாப்பாவும் சொல்லும். எல்லாருக்குமே நல்லா இருக்குது. எனக்கு மெடிசன் எடுத்துக்கிறதுனால எனக்கு அதிகமாக முடி கொட்டுது. நான் கண்டிப்பாக இந்த மெடிசன்லாம் ஸ்டாப் பண்ணிட்டா எனக்கும் முடி அந்த வளர இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அது கண்டிப்பாக நான் வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்தினவங்களுக்கு தெரியும், இந்த தலைவலி உள்ளது, முடி கொட்டுறது, இந்த பொடுகு பிரச்சனை எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அதில் நம்ம மூலிகையை சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.